பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய இரண்டாவது மனைவி சுசீலா அவர்களுடன் அவர்களுடன் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடிய ஃபோட்டோ வீடியோக்கள் சமூக வலைதளங்களிலே வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி திண்டிவனத்தில் ஒரு சிறிய கிளினிக்கை நடத்தி வந்திருக்காரு. அந்த கிளினிக்கில் சுசீலா என்ற பெண் செவிலியராக பணியாற்றியிருக்காங்க. அந்த சுசீலா அவர்கள் மருத்துவ செவிலியர் பட்டப்படிப்பு படிக்கவில்லை என்றாலும் அனுபவ ரீதியாக ஐயாவோடு இணைந்து அந்த மருத்துவமனையில் பணியாற்றியிருக்காங்க. ஐயாவோட மருத்துவமனையில் மிகவும் நேர்த்தியாக அழகாக பொறுப்புடன் பணியாற்றியிருக்கக்கூடிய சுசீலா அவர்களை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பிடித்து விட்டது காரணத்தினால் சுசீலா அவர்களை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். திருமணம் முடிந்து ஐம்பது ஆண்டுகள் முடிந்த நிலையில் யாருக்குமே இதை பற்றிய தகவல்கள் தெரியவில்லை. தற்பொழுதுதான் சமூக வலைதளங்களிலே வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவை சுசீலா அவர்களே சமூக வலைதளங்களிலே பதிவிட்டதாக தகவல்கள் சொல்கிறார்கள். சுசீலா அவங்க மருத்துவர் ஐயாவிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களில் குறிப்பிட்ட அளவு சொத்துக்களை பெறுவதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவிட்டாங்கன்னு சில நபர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் யாருக்கும் தெரியாமல் இப்படி ரகசியமாக வைத்திருந்த உண்மை இன்றைக்கு வெளி உலகத்திற்கு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை பொதுமக்கள் பார்க்கும் பொழுது ஐயாவிடம் இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் சிறிது குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கட்சியினர் மத்தியிலே ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையேயான மனக்கசப்பிற்கு இதுவும் ஒரு காரணம்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் என்ன தெரிகிறது என்று சொன்னால், நாம் எத்தனை ஆண்டுகள் ரகசியமாக ஒரு நிகழ்வை வைத்திருந்தாலும் அது என்றைக்காவது ஒரு நாள் வெளி உலகத்திற்கு தெரியத்தான் போகிறது என்று சொல்வார்களே, அது உண்மையாகிறது.